தாங்கள் தேர்வுக்காக மேற்கொண்டு வரும் முயற்சிக்கும் பெறப்போகும் வெற்றிக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டெட்டில் கேட்ட மேக்ஸ் கொஸ்டின், நூறுக்கும் முந்நூறுக்கும் இடையே பதினாலால் வகுப்படும் அனைத்து இயல் எண்களின் கூடுதல் காண்கன்னு ஒரு கேள்வி. இது இப்போ இருக்க சமச்சீர் கல்வி பத்தாவது புத்தகத்தில் ரெண்டாவது சாப்டரான மெய்யெண் தொடர் வரிசைகளில் இந்த கணக்கு இருக்குது. இது எப்படின்னு பார்ப்போம். நூறுக்கும் முந்நூறுக்கும் இடையே, நூறுக்கும் முந்நூறுக்கும் இடையேனா நூறுக்கு அப்புறம் எந்த நம்பர் பதினாலால் வகுப்படும்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். முந்நூறுக்கு முன்னாடி எந்த நம்பர் பதினாலால் வகுப்படும்னு தெரிஞ்சிருக்கணும். இந்த எண்களுக்கான எண்ணிக்கையும் தெரிஞ்சிருக்கணும். எண்ணிக்கை கண்டுபிடிச்சா யார் கண்டுபிடிச்சிடலாமா? கூடுதலாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நூறுக்கு அப்புறம் எந்த நம்பர் பதினாலால் மீதியின்றி வகுப்படுன்னு தெரிஞ்சுக்கலாமா? அந்த நூறை நான் என்ன செய்கிறேன்னா பதினாலால் வகுப்புறேன் வகுக்கிறேன். பதினாலால் வகுக்கிறப்ப என்னென்னா ஏழு பதினாலு தொண்ணூற்றி எட்டு, பாக்கி மீதி என்ன கிடைக்கிது? ரெண்டு. என்ன செய்யணும்னா இந்த வகுத்த எண் இருக்குல்ல, அந்த வகுத்த எண்ணிலிருந்து இந்த மீதியை என்ன செய்யணும்னா கழிக்கணும். வகுத்த எண்ணிலிருந்து மீதியை என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிச்சு வர விடைய நம்ம எந்த நம்பரால் வகுத்தோமோ உள்ள வகுப்பட்டுச்சுல அந்த எண்ணோட கூட்டணும். பதினாலில் ரெண்டு போச்சுன்னா பாக்கி என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? பன்னெண்டு. இந்த பன்னெண்டோட இந்த நூறை கூட்டினோம்னா நம்மளுக்கு மொதல் எண் என்னன்னு கிடச்சிரும், நூற்றி பன்னெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், எந்த நம்பரால் வகுத்தோமோ அதோட மீ வகுத்த எண்ணிலேருந்து மீதியை கழித்து உள்ளே வகுப்பட்டுச்சுல அந்த எண்ணோட கூட்டணும். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கிது? பதினாலில் ரெண்டு போச்சுன்னா பன்னெண்டு. இந்த நூறையும் பன்னெண்டையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி பன்னெண்டு. இது முத எண். அப்போ அடுத்த எண் என்ன? இது எல்லாமே எந்த நம்பரால் வகுப்பட்டு போயிட்டுருக்கு? பதினாலால் வகுப்பட்டு போயிட்டுருக்கு. அந்த நூற்றி பன்னெண்டோட இந்த பதினாலை கூட்டினோம்னா அடுத்த எண் கிடச்சிரும். ரைட்டா? இப்படியே போயிட்டுருக்கும். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் நூறுக்கு இடையே இருக்க எண் கண்டுபிடிச்சிட்டோம். முந்நூறுக்கு முன்னாடி எந்த எண் மீதியின்றி வகுப்படுன்னு பார்க்கணும். அப்போ முந்நூறை அதே பதினாலால் வகுக்கிறோம். ரெண்டு பதினாலு இருபத்தி எட்டு, பாக்கி இருபது. இருபதில் எத்தனை பதினாலு இருக்குது? ஓர் பதினாலு பதினாலு, பாக்கி என்ன கிடைக்கிது நம்மளுக்கு? ஆறு. இங்கே நம்ம என்ன செய்யணும்னா இந்த மீதியை இந்த எண்ணால் கழிச்சா மட்டும் போதும். என்ன சார் குழப்பறீங்க? அப்போ இங்கே கூ கழித்து கூட்ட சொன்னீங்க, இங்கே டைரெக்டாக கழிக்க மட்டும் சொல்கிறீங்க. நம்மளுக்கு கேள்வி என்னென்னா முந்நூறுக்கு முன்னாடி தான் கண்டுபிடிக்கிறோம். இப்போ இந்த நம்பர் இந்த நம்பரோட கூட்டினோம்னா முந்நூற்றி ஆறாக போயிடும். அப்போ என்ன செய்யணும்னா கொடுத்துருக்க என்னோட கேள்வியை சாட்டிஸ்ஃபை பண்ணாமல் தாண்டி போயிடும். அப்போ நம்ம என்ன செஞ்சால் மட்டும் போதும்? கழிச்சா போதும். இப்போ முந்நூறில் ஆறு போச்சுன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. ஃபஸ்ட்டு இதை கண்டுபிடிச்சிட்டோம். என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? நூறுக்கு அப்புறம் எந்த எண் முதல் பதினாலால் மீதியின்றி வகுப்படுகிறது, அதே மாதிரி முந்நூறுக்கு முன்னாடி எந்த எண் பதினாலால் மீதியின்றி வகுப்படுதுங்கிறது கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இவங்களுக்கான எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். எண்ணிக்கை ஒன்றுமே கிடையாது. கடைசி எண்ணிலிருந்து முத எண்ணை கழிக்கணும். இது எல்லாமே எந்த நம்பரால் வகுப்பட்டு போயிட்டுருக்கு? பதினாலால் வகுப்பட்டு போயிட்டுருக்கு. கழித்து வந்த விடையோட என்ன செய்யணும்? ஒன்றை கூட்டணும். இரநூத்தி தொண்ணூற்றி நாலில் நூற்றி பன்னெண்டு எவ்வளோ? நூற்றி பன்னெண்டு போகிறது கழிக்கணும். கழித்து பாருங்கள். நாலில் ரெண்டு போச்சுன்னா ரெண்டு, ஒம்போதில் ஒன்று போச்சுன்னா எட்டு, ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று. அப்போ நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? நூற்றி எண்பத்தி ரெண்டு. இந்த கழித்து வந்த விடையை எதால் வகுக்கணும்? பதினாலால் வகுக்கணும். வகுத்து வர ஆன்சரை யாரோட கூட்டணும்? ஒன்னோட கூட்டணும்.
ஓர் பதினாலு பதினாலு, பாக்கி நாலு. நாற்பத்தி ரெண்டில் எத்தனை பதினாலு இருக்குன்னா மூணு பதினாலு நாற்பத்தி ரெண்டு. அப்போ வகுத்தா நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? பதிமூணு. இந்த வகுக்கிறதுங்கிறது எப்பொழுதும் மீதியின்றி தான் வகுப்படும். இங்கே என்ன செய்யாது? புள்ளியில் வராது. சப்போஸ் புள்ளியில் வந்தால் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது தப்புன்னு அர்த்தம். இந்த பதிமூணோட இந்த ஒன்றை கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா பதினாலு. எண்ணிக்கையை கண்டுபிடிச்சிட்டோமா? நம்ம சொன்ன மாதிரி தான் எண்ணிக்கையை கண்டுபிடிச்சா டேரெக்டாக நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம்? ஏழு எண்களோட கூடுதலையும் கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம். இப்போ எண்ணிக்கை நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்குன்னா இந்த நூற்றி பன்னெண்டுலேருந்து ஆரம்பித்து இரநூத்தி தொண்ணூற்றி நாலு வரைக்கும் முடிகிற பதினாலால் வகுப்படும் எண்கள் மொத்தம் எத்தனை அடங்கியிருக்கு? பதினாலு எண்கள் அடங்கியிருக்கு. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சோன்னா கூடுதல் கண்டுபிடிச்சிடலாம். ஏழு எண்களோட கூடுதல். ஏழு எண்களோட கூடுதலுங்கிறது என்னென்னா இந்த எண்ணிக்கையை பாதியாக்கணும். எண்ணிக்கையை என்ன செய்யணும்? பாதியாக்கணும். இங்கே எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறப்ப கழிச்சோமா, இப்போ கூடுதல் கண்டுபிடிக்கிறப்ப கூட்டணும். எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறப்ப கழிச்சதுக்கு பதிலாக இப்போ கூடுதல் கண்டுபிடிக்கிறப்ப என்ன செய்யணும்? கூட்டணும். எண்ணிக்கையை நம்ம என்ன செய்யணும்? பாதியாக்கணும். எண்ணிக்கையை பாதியாக்கணும்னா அதை என்ன, ஒரு நம்பரை பாதியாக்கணும்னா அதை எத்தனால வகுக்கணும்னு அர்த்தம்? ரெண்டால் வகுக்கணும். அப்போ ஏழு பெருக்கல் இதை கூட்டுவோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலை நூற்றி பன்னெண்டோட கூட்டுங்க. நாளை ரெண்டையும் கூட்டினா ஆறு, ஒம்பது ஒன்று கூட்டினா பத்து, பாக்கி ஒன்று, மூணு, மூணு ஒன்று நாலு. நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? நானூற்றி ஆறு. இந்த ஏழையும் நானூற்றி ஆறையும் பெருக்குங்க. நானூற்றி ஆறு பெருக்கல் ஏழு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, ரெண்டு பாக்கி நாலு. ஏழோட ஜீரோ பெருக்குனா ஜீரோ, ஜீரோவோட நாலாக கூட்டினா நாலு, ஏழு நான்கு இருபத்தி எட்டு. அப்புறம் நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? இருபத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு. கூடுதல் என்ன கிடச்சிருக்கு? இருபத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு. அப்போ இதுக்கான விடை என்ன? இருபத்தி எட்டு. இன்னொரு விடை என்ன? நாற்ப இருபத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு. இதுதான் விடை. மற்ற விடைகள் என்ன கிடைக்குது?